அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதும் நீங்கள் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். ஏன்னா சார் இதுக்கு தனியாக ஏடிஎம் கார்டுக்கு தனியாக அப்ளிகேஷன் கொடுக்கணுமா, நான் இல்லை இந்த அப்ளிகேஷனே போதுமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கணும். அவங்க இதே போதுன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். உங்களுக்கு கார்டு வீட்டுக்கோ அல்லது ஆஃபீஸுக்கோ ஒரு வாரம் 10 நாளில் வந்துடும். அப்படி இல்லாமல் இல்லை ஏடிஎம் கார்டுக்கு தனியாக நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். பெரும்பாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு தான் அந்த அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அக்கௌண்ட் நம்பர் வேணும் அப்படின்றதுக்காக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பிறகு அந்த அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் அந்த அப்ளிகேஷனையும் வாங்கி, அதாவது ஏடிஎம் கார்டுக்கு அப்ளிகேஷனும் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வரும். இல்லைன்னா அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ண மாட்டாங்க. ஏடிஎம் கார்டு வரவே வராது. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு சொல்லி நீங்கள் ஏமாந்துருக்க வேண்டியதுதான். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, சார்.